தனுஷ் நடித்த பட்டாசு என்ற திரைப்படத்திலும் பல தெலுங்கு மற்றும் கன்னட படத்தில் நடித்தவர் நடிகை மெஹ்ரின் பர்சிதா. இவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றினை வெளியிட்ட நிலையில் அந்த வீடியோவில் அவர் மருத்துவமனையில் படுக்கையில் படுத்திருப்பது போன்றும் அவரது தொப்புளை சுற்றி மருத்துவர்கள் ஊசி போடுவது போன்ற காட்சியும் உள்ளது. இது குறித்து மெஹ்ரின் விளக்கம் அளித்த போது தனக்கு இருபத்தி ஏழு வயது ஆகிவிட்டதால் திருமணம் காலதாமதம் ஆகும் போல் தெரிகிறது என்றும் அதனால் தான் கருமுட்டையை சேமித்து வைத்துக் கொள்வதாகவும் பின்னாளில் திருமணம் நடந்தால் குழந்தை பெற்றுக்கொள்வதில் சிக்கல் இல்லாமல் இருக்கும் என்பதற்காக இந்த செயலை செய்வதற்காகவும் தெரிவித்தார். முதலில் இதை வெளியே சொல்ல வேண்டாம் என்றுதான் நினைத்தேன் என்றும் ஆனால் திருமணம் காலதாமதம் ஆகும் பெண்களுக்கோ அல்லது திருமணத்திற்கு பின் குழந்தை தள்ளி போட வேண்டும் என்று நினைக்கும் பெண்களுக்கோ இது பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் தான் சொல்கிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.